அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாகராஜ் திண்டுக்கல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவர் தனது இறுதி காலத்தில் சொந்த ஊரில் வீடு கட்டி குடியிருக்கலாமா? எந்த திசையில் வீடு கட்டலாம் அல்லது கட்டிய வீட்டை வாங்கலாமா? தலைவாசல் எந்த திசையில் இருப்பது சிறப்பு? இவற்றுக்கு கிரக பாவ காரங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை விளக்குங்கள் ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். நாம் சொந்த ஊர் என்பது நம்ம ஜாதகத்தில் நாலாவது வீடுன்னு சொல்கிறோம். நாலாவது வீடு வீடு வந்து நல்லா நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நாலாவது வீடு நல்லா இருந்தால் சொந்த ஊரில் குடியிருக்கலாம். அல்லது Lagna_Bavam நல்லா இருக்கணும். நல்ல Lagna_Bavam நல்லா இருக்குன்னா நாலாவது வீட்டுக்கு சாதகமாக நாலு ஆறு பத்து இந்த மாதிரியோ, அல்லது மூணாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் கம்பேர் பண்ணும்போது நாலாவது வீடு கொஞ்சம் சிறப்பாக இருந்தால் சொந்த வீடு சொந்த ஊரில் இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இறுதி காலத்துன்னு ஒரு வார்த்தை ஒரு சொன்னதால் ஒருத்தருக்கு அந்த நாலாவது வீட்டு சப்ளாடு நல்லா இருந்து அதுவே தசையாக இறுதி காலத்தில் வந்தால் சொந்த ஊரில் போய் குடியேறலாம். நிறைய பிளானட் யார் யாருக்கெல்லாம் நாலாவது பாவத்தை விட மூணாவது பாவம் தான் அதிகமாக தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அவங்க சொந்த ஊரை விட வெளியூரில் தான் அவங்க குடியிருக்கக்கூடிய அமைப்பு வந்து வரும் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து அவர் எந்த திசையில் வீடு கட்டலாம் அப்படின்னு கேட்கும்போது எந்த திசையில் வீடு கட்டலாம் அல்லது கட்டிய வீட்டில் வாங்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டார். எந்த திசையில் வீடு கட்டலாம்னு பார்க்கும்போது பொதுவாகவே நாலாவது பாவத்துடைய சப்ளாடு யார், நாலாவது பாவத்துடைய சப்ளாடு யாரோ அவர் நின்ற நட்சத்திரம், அவர் நின்ற நட்சத்திரம் எந்த பாவத்தை குறிகாட்டுறதோ அந்த பாவம் எந்த ராசியை குறிகாட்டுறதோ அது அது சம்பந்தமான வகையில் நம்ம வீடு கட்டலாம். உதாரணத்துக்கு நாலாவது வீட்டு சப்ளாடு வந்து புதன் வச்சுக்கோங்க. புதன் நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரன் வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன் வந்து நாலாவது வீட்டை தொடர்பு கொள்றாரு. ஆனால் மேஷ லக்னம்னு வச்சுங்க. நாலாவது வீடுங்கிறது கடக லக்னம். கடக லக்னம் என்பது தெற்கு திசையை குறிக்குது. அந்த மாதிரி நம்ம அதாவது லக்னம் நாலாவது பாவத்துடைய சப்ளாடு யாரோ அவர் நின்ற நட்சத்திரம் எந்த வீட்டை குறிகாட்டுறாரோ எந்த வீட்டை குறிப்பிடுறாரோ அதில் முதல் வீடு, முதல்ல இருக்கிற வீடு, அந்த வீட்டை எடுத்துக்கலாம். இப்போ ந நட்சத்திரம் வந்து நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளுது. உபநட்சத்திரம் வந்து மூணுன்னு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலாவது பாவம் வீக் ஆகிடும். மூணு தான் அங்கே, சாரி வெறும் நாலை காமிக்குது, உப உபநட்சத்திரம் மூணு காமிக்குதுன்னா நம்ம மூணாவது வீட்டு தான் எடுத்துக்கணும். ஏன்னா நாலாவது வீடு பலம் இழந்துட்டால. அதாவது நட்சத்திரம் காட்டிய பாவங்கள் வலுவாக இருந்தால் நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம், இல்லைன்னா உபநட்சத்திரம் காட்டிய பாவங்கள் வலுவாக இருந்தால் உபநட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். இதில் நட்சத்திரம் என்பது வாழ்க்கையின் முதல் பகுதி, உபநட்சத்திரம் வந்து வாழ்க்கையின் ரெண்டாவது பகுதி. அந்த வகையில் நாலாவது வீட்டு சப்ளாடு நின்ற, இப்போ ஒரு கேள்வி கேட்டது இறுதி காலத்தில் அப்படின்னும் போது நம்ம அந்த நாலாவது வீட்டு சப்ளாடு யாரோ அவர் நின்ற உபநட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். உபநட்ச நாலாவது வீட்டு சப்ளாடு யாரோ அவர் நின்ற ஸ்டார் சப்புன்னு இருக்கு இல்லையா, அதில் சப்ளாடை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ஆரம்ப பகுதினும் போது நம்ம ஸ்டார் லார்டே நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதேமாதிரி எந்த கட்டிய வீட்டை வாங்கலாமான்னு கேட்குறாரு. பொதுவாகவே ஒருத்தர் ஜாதகத்தில் நாலாவது பாவம் வலு இழந்து போச்சுன்னா அவராக வீடு கட்டும் போது அதில் அவருக்கு நிறைய லாஸ் ஆகும், அதில் அவருக்கு போதுமான அறிவும் இருக்காது. அதனால் ஜாதகருக்கு நாலாவது வீட்டு கொடுப்பினை, லக்ன கொடுப்பினை, இதெல்லாம் வந்து மூணாவது வீட்டையோ, நிறைய பிளானட் மூணாவது வீட்டையோ, நடக்கிற தசை மூணாவது வீட்டையோ தொடர்பு கொள்ளும் போது புதுசாக கட்டுறதோட கட்டிய வீட்டை வாங்குகிறோம். புதுசாக ஒருத்தர் வீடு கட்டணும்னு பார்க்கும்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கிரவுண்டு வீடு கட்டுறதுக்கு குறைஞ்சது ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படி ஆகிடும். ஃபுல்லாக வீடு கட்டுறதுக்கு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போது இந்த அமைப்பில் ஒருத்தருக்கு கொடுப்பினை நல்லா இருந்தால் தான் அவர் வந்து அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். கொடுப்பினை சரியில்லைன்னா அந்த வீட்டோட வேலை வந்து வேகமாக போகாது, அப்படியே உங்களுக்கு பிரேக் ஆகி பிரேக் ஆகி பிரேக் ஆகி பிரேக் ஆகி உங்களுக்கு போயிடும். நிறைய பிளானட் மூணாவது வீட்டு காமிச்சா. அதனால் நிறைய பிளானட் மூணாவது வீட்டு காமிக்கணும். ஒரு அந்தரம் நல்லா இருந்தால் போதும். அதாவது புத்தியை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அது கொடுப்பினை நல்லா இருந்து புத்தியும் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வீடு நீங்களே க சொந்தமாக கட்ட முடியும். இல்லைன்னா வந்து கட்டின வீட்டை வாங்குறது தான் வந்து பெஸ்ட்டு. அதுமாதிரி தலைவாசல் எந்த திசையில் இருப்பது சிறப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக வந்து நம்ம இதே தான், அதாவது நம்ம எந்த திசையில் வீடு கட்டலாம் அப்படிங்கிறதுக்கும் தலைவாசல் எந்த திசையில் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் கிட்டத்தட்ட என்னென்னா, பொதுவாகவே நம்ம ஜாதகத்தில் இதே நாலாவது வீட்டு சப்ளாடு தான், நாலாவது வீட்டு சப்ளாடுடைய அமைப்பு தான் இது. இது இது இல்லாமல் ஜென்ரலாக ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஜோதிடம், நம்ம சார ஜோதிடம் இல்லாமல் ஜென்ரலாக ஒரு கான்செப்ட். அதை ஓரளவுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணும்போது அது சரியாகவே வந்தது. பட் அது அன்சைன்டிஃபிக் மெத்தடு தான். இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் பதிவிடுறேன். அது அதை ஏற்றுக்கொள்கிறவங்க ஏற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து லாஜிக் இல்லாததான். பொதுவாகவே ஒரு மனுஷன் வடக்கு திசையை நோக்கி அவன் இருக்கிற இடத்துலேருந்து வடக்கு திசையோ அல்லது தெற்கு திசையோ நோக்கி அவன் போகிறான் அப்படின்னு பார்க்கும்போது அவனுக்கு அகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். மேற்கு திசையோ அல்லது தெற்கு திசையோ நோக்கி அவன் நகரான்னு பார்க்கும்போது புறம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு சிறப்பாக இருக்குது சார். இது வந்து ஜென்ரல் கான்செப்ட். இருக்கிற இடத்துல இருந்து இப்போ உதாரணத்துக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு ஒரு கடைசி காலம்ங்கிறதால நான் சொல்கிறேன். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போகும்போது எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அகம் சார்ந்த வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க. ஒரு நிம்மதியாக வீடு கட்டிட்டு நிம்மதியாக இருக்க போகிறாங்க. ஒரு கடந்த பத்து பதினஞ்சு வருஷம் நிம்மதியாக இருப்பாங்க. அதனால் அவங்க இருக்கிற இடம் என்னவோ அதுலேருந்து கிழக்கு திசையோ அல்லது வடக்கு திசையை நோக்கியோ போகலாம். ஏன்னா எப்போதுமே நம்ம ஜோதிட ரீதியாகவும் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் நம்ம அகம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம், தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் புறம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம். இதுதான் வந்து நம்ம அதாவது நம்ம தென்மேற்கு மூலை வந்து பொருளாதாரத்துக்கு சிறப்பு, வடகிழக்கு மூலை வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலுக்கு சிறப்பு அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதில் வந்து வெயிட் அதிகமாக கொடுக்கக்கூடாது, நல்ல இயற்கை எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்வாங்க. அந்த வகையில் நாம் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி இது வந்து ஜோதிடத்துக்கு நம்ம சார ஜோதிடத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை தான். பட் இருந்தாலும் நடைமுறையில் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் சில உண்மைகள் இருக்கிறதால நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். எப்போதுமே எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் யாரும் கோச்சிக்கூடாது. இது உங்களுக்கு இருக்கிற ஃபேக்டை சொல்கிறேன், ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருப்பாங்க. மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் வந்து மேல்தட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருப்பாங்க. இதுதான் ஜென்ரலாக நல்லா நான் எந்த ஊருக்கு போனாலும் ஃபஸ்ட்டு இதுதான் வாட்ச் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான ஊரில் இது அப்படியே டேலி ஆகுது, எல்லா ஊர்லேயும் டேலி ஆகுது. அதாவது புதிய நகரங்கள் அப்படின்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் மாறுதே ஒழிய மேக்சிமம் வந்து முழு வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஏ ஏன்னா வடக்கு வந்து தாழ்ந்து இருக்கணும், தெற்கு வந்து உயர்ந்திருக்கணுங்கிறது ஜென்ரலான ஒரு வாஸ்துவோட கான்செப்ட் கான்செப்டாக இருக்குது. தவிர தாழ்த்தப்பட்ட மக்கள்கள் மாட மாளிகைகள் கட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மீனிங்கில் அது இருந்தது. நாம் என்ன எடுத்துருக்கோம்னா இப்போ வந்து நம்ம வளர்ச்சி பொருளாதார அகம் புறம் அப்படின்னு பிரிக்கும் போது நம்ம இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இவற்றுக்கு கிரக மற்றும் பாவகாரங்கள் பற்றி எப்படி எவ்வாறு இருக்க வேண்டும் சொல்லும்போது நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்லா இருந்தால் நமக்கு வந்து லேண்டோட வேல்யூ அதிகமாக இருக்கும். சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் நம்ம வீட்டோட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து, அதாவது வீட்டோட interior decoration after civil work, அதாவது ஒரு வீடு என்பது ஒரு நடுத்தர மக்கள் கட்டக்கூடிய வீடு என்பது அறுபது அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி சதவீதம் சிவில் ஒர்க்கு, முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு வயது முப்பத்தஞ்சு சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு அடிஷ்னல், அதாவது நம்ம ஜன்னல் வைக்கிறது, கதவு வைக்கிறது, electrical work, plumbing work, painting work, இந்த மாதிரி ஒர்க்கு. இதுதான் ஜென்ரல் கான்செப்ட். இதே ஒரு சிலருக்கு சிவில் ஒர்க்கை விட உள் உள் வேலைகள், அலங்கார வேலைகள் அதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஒரு கேட்டகரி, சிவில் ஒர்க்கே thirty percentage but extra fitting work seventy பர்சன்டேஜ்லாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு சுக்கிரன் காரகம் சார். அதாவது சிவில் ஒர்க்குக்கு செவ்வாய், இன்டீரியர் ஒர்க்குக்கு சுக்கிரன். அதாவது எது எதெல்லாம் வலுவாக இருக்கோ, நீண்ட காலம் இருக்கோ, எதெல்லாம் கரடு முரடாக இருக்கோ, ரஃப்பாக இருக்கோ, இதுக்கெல்லாம் செவ்வாய். மென்மையான அழகு அழகு சார்ந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே சுக்கிரன். அந்த வகையில் நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கா, வலுவானா நாலாவது வீட்டுக்கு சாதகமாக ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொண்ட வகையில் நாலாவது வீட்டுக்கு சாதகமாக அல்லது ஆறாவது வீட்டுக்கு சாதகமா அப்படின்ற வகையில் நம்ம பார்த்துட்டு, இது ரெண்டு கிரகம் தான், இதை இதை வச்சு நம்ம பார்த்துட்டு பண்ணலாம். சில நேரத்தில் புதனையும் நம்ம எடுத்துக்கலாம். எதுக்குன்னா கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்கு புதனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வீடு கட்டலாம் அப்படிங்கிறது நான் ரெசிடென்ஷியல் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஒருவேளை கமர்ஷியல் ரீதியாக ஒரு வாடகை விடுற மாதிரி அமைப்பு, அதாவது கடைக்கு வாடகை விடுற மாதிரி அமைப்புனா புதன் வந்து இந்த க வணிக விஷயத்துக்கு காரகநகத்தில் அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் சொந்த ஊரில் இறுதியில் வீடு கட்டினா அந்த நாலாவது பாவத்தையும் மூணாவது பாவத்தையும் நிறைய பிளானட் யார் யாருக்கெல்லாம் மூணாவது வீட்டு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு வீடு கட்டுற அமைப்புகள்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு போராட்டமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணால் ரெண்டாவது பாவத்துடைய தொடர்புடைய கிரகங்கள் எதுவோ அதனுடைய புத்திகள் வரும்போது நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மூணாவது பாவத்தை கண்டு பண்ணலாம்.